வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் தொழில் விருத்தியடைய முருகன் வசிய மந்திரம், அதான் இன்றைய தலைப்பு. இன்றைக்கி இந்த முருகப்பெருமானுடைய வசிய மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். இது வந்து வசிய மந்திரம் மட்டும் கிடையாது, ஒரு தன ஆகர்ஷண மந்திரம்னு கூட சொல்லலாம். ஒரு விருத்தியை தரக்கூடியது. விருத்தின்னா பெறுதல், அதாவது பெருக்கக்கூடியது, பன்மடங்காக பெருக்கக்கூடியது, இல்லை அதிகமான ஒரு வளர்ச்சியை தரக்கூடியதுக்கு பேர் தான் விருத்திப்பூ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த வகையில் உள்ளது. இது நம்ம வந்து தொழில் வியாபாரம் எதுவாக இருந்தாலும் சரி, அதோட வளர்ச்சிக்காக பயன்படுத்தலாம். அதில் இருக்கக்கூடிய தடைகள்லாம் நம்மளுக்கு நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்காக தான் இதை நம்ம பயன்படுத்துகிறோம். என்றைக்கு செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வளர்ப்பிறையில் வரக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமை நாளில் இந்த பூஜையை வந்து நம்ம செய்ய தொடங்கணும். வீட்டிலேயே கூட செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையிலே கூட முருகனுடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி இந்த பூஜையை நம்ம செய்யலாம். முருகனோட படம் நல்லா அப்படின்னா நம்ம வந்து ஒரு விளக்குக்கு பூ போட்டு வச்சு முருகனாக பாவித்து நம்ம இந்த வழிபாடை செய்யலாம். நிவேதனமாக சர்க்கரை பொங்கல் வச்சா போதும், வேறு எதுவும் தேவையில்லை. கீழே வந்து ஒரு விரிப்பு ஒன்று விரித்து வடக்கு முகம் பார்த்து நம்ம உட்காந்து செய்யணும். சுவாமிக்கு வந்து பூ போடுறது வந்து வெள்ளை நிற பூ பயன்படுத்துறது ரொம்ப விசேஷம். முல்லைப்பூ மல்லிகைப்பூ கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த பூஜைக்கு முக்கியமான தேவை என்னென்னா, எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் ஏதாவது ஒரு பொருளில் நம்ம ஆவாகனம் பண்ணணும். ஒரு எந்திரமோ அல்லது ஜபமணி மாலை, இந்த மாதிரி எதுலையாச்சும் ஒரு மந்திரத்தை வந்து உரு கொடுக்கையில் அதில் வந்து அந்த உரு ஏறிச்சுன்னா தான் நம்ம வந்து பயன்படுத்தும் போது நம்மளுக்கு அதோடைய வேகத்தை தனக்குள்ளே உள்வாங்கி வச்சு நம்மளுக்கு செயல்படுத்தும். இப்போ நம்ம எந்திரம்லாம் இந்த வேலைக்கு பயன்படுத்த போகிறதில்ல, சந்தன கிராம்பில் தான் இந்த முறையை நம்ம பயன்படுத்தி நம்மளுக்கான மாற்றத்தை உருவாக்கிக்க போகிறோம். அதுக்கு ஒரு உள்ளங்கையில் அடங்குற அளவுக்கு சந்தனம் நம்ம எடுத்துக்கணும். அந்த அதாவது ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு இல்லை ஒரு சிறிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. எடுத்துக்கிட்டு ஒரு ஆறு கிராம்பு எடுத்து இந்த சந்தனத்தில் உள்பகுதியில் வச்சுக்கணும். சந்தனத்தை லேசாக தண்ணீர் விட்டு குழப்பிக்கிட்டு சந்தனத்தில் உள்பகுதியில் இந்த கிராம்பு இருக்கிற மாதிரி, வெளியில் தெரியக்கூடாது இந்த கிராம்பு, அந்த மாதிரி வச்சு இப்போ நம்ம வெள்ளிக்கிழமை அன்றைக்கி செய்கிறோம்னா வியாழக்கிழமை அன்றைக்கி இந்த ஏற்பாடை செஞ்சு வச்சிடணும். செஞ்சு வச்சுட்டு மறுநாள் அதிகாலையில் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி அதிகாலையில் எழுந்திரிச்சு குளித்து ரொம்ப சுத்தபத்தமாக இருந்து விநாயகர் பெருமானுக்கு மனதார வேண்டி வணங்கி ஒரு பூஜைகளை பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு விநாயகரோட மந்திரம் தெரிஞ்சுன்னா குறைவாக ஒரு பதினோரு முறைனாலும் சொல்லி நல்லா வேண்டிட்டு அதுக்கு மேலே இந்த முருகப்பெருமானுடைய மந்திரத்தை ருத்ராட்சமணி மாலையை வலது கையில் வச்சுக்கிட்டு எண்ணிக்கைக்கு இடது கையில் இந்த நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இந்த சந்தன உருண்டையை வச்சு ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு உருவதம் ஒரே வேலையை முடிஞ்சுனாலும் சொல்லலாம், இல்லைன்னா இரு வேலைகளாக கூட பிரிச்சுக்கலாம். காலை மேலே பிரித்து கூட ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு வர்ற மாதிரி உரு போட்டுக்கிடுங்க.
மூணு நாள் செஞ்சால் போதும், ரொம்ப அதிகமாகலாம் தேவையில்ல. மூணு நாள் இந்த மந்திரத்தை ஒரு கொடுத்து அதுக்கு மேலே எடுத்துக்கொண்டே நம்ம வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல இதை வச்சு நம்ம பயன்படுத்தி முன்னேற்றத்துக்கு வழிகளை ஏற்படுத்திக்கலாம். இப்போ நான் அந்த மந்திரம் சொல்கிறேன். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் சரவண பவாய நம. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் சரவண பவாய நம. இதான் மந்திரம். எளிமையான மந்திரம்தான். ஆயிரத்தெட்டு உருவதம் மூணு நாள் ஒரு போட்டு முடித்ததுக்கப்புறம் நல்லா வேண்டி வணங்கி எடுத்துக்கிட்டு தூப தீபம் காட்டி அதுக்கு மேலே கொண்டு போய் நம்ம வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல, தொழில் செய்யக்கூடிய இடத்துல ஒரு இடத்துல வச்சிடனா போதும். இது வந்து நம்மளுடைய கைப்பட்டதாகவே இருக்கணும், பிறர் கைப்படாத மாதிரி பார்த்துக்கணும். அதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். இந்த மாதிரி பயன்படுத்துறதுனால நாளுக்கு நாள் நல்ல ஒரு முன்னேற்றமும் வளர்ச்சியும் ஏற்படும். எந்த ஒரு தடங்களாக இருந்தாலும் சரி, கண் திருஷ்டிகளாக இருந்தாலும் சரி, தொழில் முடக்கத்துக்காக பிற செய்யப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அத்தனையும் சரியாக்கிடும். நாளுக்கு நாள் நம்மளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுத்தும். வேறு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். மேலும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.